வணக்கம் மக்களே, தமிழனை பெருமைப்படுத்தியிருக்காரு suryakumar yadav. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து இடையேயான அஞ்சாவது மற்றும் கடைசி T20 போட்டி மும்பைல நடந்துச்சு. இதுல டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து பந்து வீச்ச தேர்வு பண்ணாங்க. அதன்படி முதல்ல பேட்டிங் பண்ண இந்தியா அபிஷேக் சர்மாவோட அதிரடி சதத்தோட உதவியால 20 ஓவர்கள் முடிவுல 9 விக்கெட்களை இழந்து 247 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அதிகபட்சமா அபிஷேக் சர்மா 135 ரன்கள் அடிச்சாரு. இங்கிலாந்து தரப்புல இருந்து பிரைடன் காஸ் 3 விக்கெட்டை வீழ்த்தினாரு. இதை அடுத்து பாத்தீங்கன்னா 248 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கினாங்க இங்கிலாந்து. ஆனா வெறும் 10.3 ஓவர்கள்ல 97 ரன்களோட சுருண்டுட்டாங்க. இதனால இந்திய அணி 150 ரன்கள் வித்தியாசத்துல மெகா வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்காங்க. அதோட 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர 4-1 அப்படின்ற கணக்குலையும் கைப்பற்றியிருக்காங்க. இந்த தொடரோட முடிவுல தொடர் நாயகன் விருதை வென்றிருக்காரு varun chakravarthy. இந்த தொடர்ல மிக சிறப்பா செயல்பட்ட அவரு மொத்தமா 5 போட்டிகள்ல 14 விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. இந்த தொடர்ல varun chakravarthyயோட பவுலிங் சராசரி 9.8 அப்படின்றதுதான். இதன் மூலமா அவர் மிகப்பெரிய ஆதிக்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அவருக்கு அடுத்ததா இந்த தொடர்ல அதிகமா விக்கெட் வீழ்த்தினது இங்கிலாந்து அணியோட பிரைடன் காஸ். அவரு 4 போட்டிகள்ல 9 விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. இந்த தொடர்ல ஒவ்வொரு போட்டியிலுமே விக்கெட்டை வீழ்த்தின varun chakravarthyக்கு தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அந்த விருதை வாங்கிட்டு பேசின varun chakravarthy, இது என்னோட சிறந்த பந்து வீச்சு, ஆனா இன்னுமே நிறைய முன்னேற வேண்டியிருக்கு. சரியான பந்தை சரியான நேரத்துல வீசுறதுலதான் இந்த வெற்றியே இருக்கு. அதுல நான் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வரேன். இந்த விருது எனக்கு கிடைச்சது ரொம்பவே சிறப்பான விஷயம். இந்த விருதை என்னோட பையன் மற்றும் மனைவிக்கு அர்ப்பணிக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுத்த suryakumar yadav, Gautam கம்பீருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு varun chakravarthy பேசியிருந்தாரு. இந்தியா மற்றும் இங்கிலாந்து மோதின 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர்ல இந்திய அணி 4 போட்டியில வெற்றி பெற்றாங்க. 4-1 அப்படின்ற கணக்குல இங்கிலாந்து அணியை வீழ்த்தியிருக்காங்க. இந்திய அணி தோல்வி அடைஞ்ச ஒரு போட்டியில தான் varun chakravarthy 5 விக்கெட்டை வீழ்த்தி ஆட்டநாயகன் விருதை வென்று சாதனை படைச்சாரு. அஞ்சாவது மற்றும் கடைசி போட்டியில இங்கிலாந்து அணி 97 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. varun chakravarthy 2 விக்கெட் வீழ்த்தி இருந்தாரு. அதோட கோப்பையை கைப்பற்றின suryakumar yadav varun chakravarthy மற்றும் அபிஷேக் சர்மாவை கூப்பிட்டு கொடுத்திருப்பாரு. ஒவ்வொரு பிளேயர்ஸும் தங்களோட பங்களிப்பை கொடுத்துதான் இந்த வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனாலும் தொடர் நாயகன் விருது வாங்கின தமிழனை பெருமைப்படுத்திருக்காரு suryakumar yadav. இந்த நிலையில இந்த தொடர்ல தாங்கள் அடைஞ்ச வெற்றியை பத்தி கௌதம் கம்பீர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, varun chakravarthyயும் ரவி பிஷ்னாயும் எங்களோட பந்து வீச்சுல ரொம்ப முக்கியமானவங்க. ரெண்டு பேருமே கூட்டணி அமைச்சுக்கிட்டு பந்து வீசுறது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. எங்களோட அணியோட பேட்டிங் வரிசையில தொடக்க வீரர்களை தவிர மீதி இருக்கிற எல்லா வீரர்களோட பேட்டிங் வரிசையும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இனி T20 cricket இப்படிதான் விளையாட போறோம். ஒரு நாள் கிரிக்கெட்லயும் இதே மாதிரி ஆக்ரோஷமான ஆட்டத்தை நாங்க வெளிப்படுத்த முயற்சி பண்ணுவோம். ரசிகர்களுக்கு பொழுதுபோக்க நாங்க நிச்சயமா கொடுப்போம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா பேசியிருக்காரு கௌதம் கம்பீர்.